إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول.
அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே பல்வேறு மதங்களை பின்பற்றுகிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மதங்களிலே ஈடுபாடு இல்லாதவர்களும் கணிசமாக இந்த நாட்டிலே வாழ்கிறோம். இப்படி பல்வேறு மதங்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கொண்டிருக்கிற நாம் நமக்கிடையே ஒருவரை ஒருவர் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கிடையே ஏற்படுகின்ற கசப்பு உணர்வுகள் நீங்க வேண்டும். எல்லா மதத்தவர்களும் அண்ணன் தம்பிகளை போன்ற ஒரு உறவு முறை சொல்லி அழைக்கிற அளவுக்கு மனிதநேயம் மலர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தமிழகம் முழுவதும் பரவலாக நடத்தி இப்போது கர்நாடகத்தினுடைய தலைநகரம் பெங்களூரிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே முதலாவதாக Islam த்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அதன் பிறகு நீங்கள் Islam குறித்து எத்தகைய கேள்விகளையும் எழுப்புவதற்கான நேரம் ஒதுக்கப்படுகிறது. Islam த்தை பற்றி சின்ன அறிமுகம் என்று சொன்னால், இல்லையா, சரியா இல்லையா? வருதான் சார். Islam உலக மக்களுக்கு சொல்கிற முக்கியமான ஒரு செய்தியை இந்த அறிமுக உரையிலே குறிப்பிட நான் விரும்புகிறேன். நாம் வாழுகிற இந்த பூமி, இந்த பூமியை சுற்றி இருக்கிற பால்வெளி மண்டலம், அதிலே நீந்துகின்ற கோள்கள், விண்மீன்கள், இவை அனைத்துமே தானாக உருவானவை அல்ல. சர்வ சக்தி வாய்ந்த ஒரு சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய ஒருவனால் இது படைக்கப்பட்டிருக்கிறது. அவனால் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவனை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள் என்பதுதான் Islam சொல்லக்கூடிய செய்தி. உலகத்திற்கு Islam என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்களாகட்டும், இன்ன பிற உயிரினங்களாகட்டும், மனிதனுக்கு பயன்படுகின்ற ஏனைய பொருட்களாகட்டும், அனைத்துமே ஒரு சர்வசக்தி வாய்ந்த திறமை மிக்க ஒரு நுணுக்கமான அறிவு படைத்த ஒரு ஒரு கடவுளால், ஒரு இறைவனால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த படைத்த இறைவனை மாத்திரமே தான் நீங்கள் வணங்க வேண்டும். இறைவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்பதுதான் உலகத்திற்கு Islam சொல்லுகிற செய்தி.
இந்த இறைவனை வணங்க சொல்லுகிற பிரச்சனையை பொறுத்தவரை எல்லா மார்க்கங்களிலும் இறைவனை வணங்க சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. எந்த மதமாக இருந்தாலும் இறைவனையும் கடவுளையும் பற்றி பேசாமல் ஒரு மதம் இருக்க முடியாது. எல்லா மதங்களிலுமே இறைவனை வணங்குமாறும் இறைவனை நம்புமாறும் இறைவனிடத்திலே பிரார்த்திக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது Islam எந்த வகையிலே அதை வித்தியாசமாக சொல்கிறது, Islam எந்த வகையிலே இந்த விஷயத்திலே தனித்து விளங்குகிறது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். Islam என்ன சொல்கிறது என்று சொன்னால், இறைவனை நம்பக்கூடிய நீங்கள் ஒரு இறைவன் என்றுதான் நீங்கள் நம்ப வேண்டும். இந்த மொத்த உலகத்தையும் ஒரே ஒரு கடவுள் தான் படைத்திருக்கிறானே தவிர கடவுள்கள் பல இல்லை, பல கடவுள்கள் இந்த உலகத்தில் இல்லை என்பது Islam முதலிலே வித்தியாசப்படக்கூடிய ஒரு முக்கியமான கொள்கை. இந்த கொள்கையும் கூட பல மதங்களுக்கு உடன்பாடான கொள்கைதான். Islam சொல்வது போலவே இன்னும் ஏராளமான மார்க்கங்களிலே ஒரு கடவுள் கொள்கை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய பண்டைய சித்தர்களுடைய முழக்கங்களில் கூட ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கங்கள் எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஒருவன் தான் தேவன் இருக்க முடியும் என்பதை நம்ம விளங்கிதான் வைத்திருக்கிறோம். அதனால கடவுளை பற்றி இன்னும் தெளிவாக Islam சொல்கிறது, கடவுள் என்று நீங்கள் ஒருவனை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவனை எல்லா விதமான பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்டவன் என்று நீங்கள் நம்ப வேண்டும். கடவுளை நம்பினா போதாது, கடவுள் என்று நம்ம ஒருவனை நம்பிவிட்டோம் என்று சொன்னால் எப்படி நம்பணும்? கடவுள் என்பவர் ஒரு தேவையும் இல்லாதவர் என்று முதல்ல நம்பணும். கடவுளை நம்புனா கடவுள் வந்து தேவை உள்ளவரா இருந்தா அவர் கடவுளா இருக்க முடியாது. நம்மிடத்தில் எதையாவது எதிர்பார்க்கக்கூடியவர், நம்மிடத்தில் எதையாவது கேட்கக்கூடியவர், நாம ஏதாவது தருவோமா என்று எதிர்பார்க்கக்கூடியவர், அவர் கடவுளா இருக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர் இல்ல. கடவுள் என்று நம்ம யாரை பற்றி நம்புகிறோமோ அவர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு தேவையும் அவருக்கு இருக்கக்கூடாது. இப்படி எந்த தேவைகளும் மற்றவராக கடவுள் இருக்க வேண்டும். இப்படி Islam வந்து கடவுளை உலகத்துக்கு சொல்கிறது. தேவையே இல்லாதவர் கடவுள் என்று நம்புவதால் நமக்கு ஒரு நன்மையும் கிடைக்கிறது. கடவுள் தேவை உள்ளவர் என்று நம்பும் பொழுதுதான் கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்ற முடியும். கடவுளுக்கு தேவை என்று சொல்லிதான் கடவுளுக்கு காணிக்கை செலுத்துங்கள் என்று வாங்கி நான் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். கடவுளுக்கு தேவை என்று இருந்தால்தான் இடையிலே ஒரு இடைத்தரகர் நுழைந்து கடவுளுக்கு நாங்கள் வேண்டியவர் என்று சொல்லி நம்மை வந்து சுரண்டுவதற்கு வழி ஏற்படுத்த முடியும். Islam என்ன சொல்கிறது என்று சொன்னால், கடவுளுக்கு ஒரு தேவையும் இல்லை, அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அப்ப கடவுள் தேவையற்றவன் என்று சொல்லி கடவுள் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் என்று கடவுளை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறது. இப்படி கடவுளை நம்புவதுதான் பொருத்தமானது. நமக்கு எப்படி தேவைகள் இருக்கிறதோ அதே மாதிரி கடவுளும் தேவை உள்ளவராக இருந்தார்னு சொன்னா அவர் வந்து நமக்கு ஈக்குவலா தான் இருப்பார். அவர் நம்மை படைப்பதற்கோ நம்மை ஆள்வதற்கோ நம்மீது அதிகாரம் செலுத்துவதற்கோ தகுதி உடையவர் ஆக மாட்டார். இந்த தேவையற்றவர் என்பதை கூட ரொம்ப விளக்கமாக Islam எடுத்து சொல்கிறது. என்ன தேவையில்லை? கடவுள் என்று சொன்னால் அவருக்கு மனைவி தேவையில்லை. கடவுள் என்று நம்ம ஒருவர் ஏற்றுக்கொண்டோம் சொன்னா அவருக்கு ஒரு மனைவி இருந்தாங்கன்னு வைங்க, அவர் மனைவியோட சந்தோஷமா இருக்கணும், மனைவியை திருப்திப்படுத்தணும், மனைவி கணவனுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனை வர அதை சமாளிக்கணும். அவருக்கு மனைவிக்கு விவகாரம் நடக்கல நம்ம போய் கடவுள்கிட்ட கேட்டோம்னா அவர் கோவம் வந்துடும். ஏன்னா நானே பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த நேரத்துல என்கிட்ட வந்து கேட்கிறியான்னு கடவுளுக்கு பிரச்சனையாகி போயிடும். அல்லது கடவுள் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல போய் நம்ம கடவுள்கிட்ட கேட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்கன்றாரு. அப்ப கடவுள் என்பவர் வந்து மனைவி என்ற ஒரு தேவைக்கு அப்பாற்பட்டவராக இருக்கணும். அதனால Islam வந்து கடவுளை ஆணு பெண்ணு இல்லைன்னு அறிமுகப்படுத்து. கடவுள் அப்படி இந்த பாலுணர்வுக்குள்ள அடைக்கக்கூடாது. கடவுள் என்று சொன்னால் நம்மள ஆணும் பெண்ணா கடவுள் படைச்சிருக்கிறார். அப்ப கடவுள் வந்து தனக்கு மனைவி எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்வதில் இருந்த அந்த மாதிரியான உணர்வுகளுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி ஒரு தேவை உடையவராக கடவுள் இல்லை என்று உலகத்துக்கு Islam சொல்கிறது. அடுத்து சொல்லுகிறது, கடவுள் என்று நீங்கள் ஒருவரை ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் அவருக்கு தாயோ தந்தையோ இருக்கக்கூடாது. கடவுளுக்கு தாய் தந்தை இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களே கடவுளா இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா கடவுளை பெற்றெடுத்தவங்க வந்து இவருக்கு முந்தைய இருந்திருக்கிறாங்க. அப்ப கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சார் என்ற சித்தாந்தத்துக்கு எதிராக போயிடும். கடவுளையும் இவங்க பெற்றெடுத்தாங்கன்னு சொன்னா அப்ப கடவுளை பெற்றெடுத்த அவர்களே கடவுளா இருந்துட்டு போயிடலாம். கடைசியில ஒரு இடத்த போய் நீங்க முடிச்சாகணும், அந்த முடிக்கிற இடம் தான் கடவுள். இப்ப கடவுள் என்பவன் வந்து தான் தோன்றியாக இருக்க வேண்டுமே தவிர, அவனாக சுயம்புவாக இருக்க வேண்டுமே தவிர, கடவுளுக்கு ஒரு தாயோ ஒரு தந்தையோ ஒரு தாத்தாவோ பாட்டியோ இருந்தா அவர் கடவுள் கிடையாது. Quran, திருமறை Quran இப்படித்தான் கடவுளை நம்ப வேண்டும் என்று சொல்கிறது. உலகத்துக்கு சொல்கிறது, கடவுளை நீங்க நம்புனீங்க என்று சொன்னா கடவுளுக்கு மனைவி இல்லைன்னு நம்புங்க, கடவுளுக்கு தாய் தந்தை இல்லை என்று நம்புங்கள், கடவுளுக்கு பிள்ளைகள் இல்லை என்று நம்பணும். கடவுள் சொன்னா கடவுளுக்கு மகன் இல்லை, கடவுளுக்கு மனைவி இல்லைன்னு சொல்லும் பொழுது மகனும் இருக்க முடியாது, மகளும் இருக்க முடியாது. கடவுளுக்கு மகன் மகள் எல்லாம் இந்த உறவுகள் எல்லாம் கடவுளுக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி Islam நமக்கு உலகத்துக்கு சொல்லுகிறது. ஏன் கடவுளுக்கு மகன் இல்ல? மகன் தேவையில்லை. இப்ப நமக்கு ஏன் மகன் தேவைப்படுது? மனிதர்களாகிய நமக்கு ஒரு வாரிசு தேவைன்னு நினைக்கிறோம். ரெண்டு காரணத்துக்காக தான் வாரிசு தேவை. என்ன ரெண்டு காரணம்? ஒண்ணு, நம்ம ஒரு தள்ளாத வயது அடைஞ்சிருவோம். அந்த நேரத்துல நமக்குன்னு ஒரு புள்ள இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல கஞ்சி ஊத்த மாட்டானா? அதுக்கு தான் நம்ம வந்து பிள்ளை எதிர்பார்க்கிறோம். நமக்கு வந்து ஒரு முதுமையே வராது, எப்பவுமே என்றும் பதினாறா இருப்போம் எல்லாரும் படைச்சாண்டு வைங்க இறைவன், ஒருத்தரும் புள்ள குட்டி விரும்ப மாட்டோம். இப்படியே ஜாலியா இருக்க ஆசைப்பட்டுருவோம். நம்ம எப்பவுமே இருபதாவே இருப்போம், எப்போதும் இருபத்தஞ்சு வயசாவே இருப்போம். அதுல முதுமையோ தளர்ச்சியோ சோர்வோ இருக்காதுன்னு சொன்னா எப்பவும் ஜாலியா நம்ம இருந்துட்டு போயிடலாமே. அப்படிதான் நம்ம ஆசைப்படுவோம். நமக்கு முதுமை தளர்ச்சி இயலாமை எல்லாம் வரும் பொழுது நம்மளுக்கு கஞ்சி ஊத்துறதா இருந்தா நமக்குன்னு ஒரு புள்ள இருந்தா நம்ம பாசத்தை கொட்டி வளர்த்தால்